Morgen Leute, இன்றைக்கி காலையில் எழுந்து ஒரு செய்தி படிக்கும்போதே உடனே இதை வந்து வீடியோவாக போட்டுடணும் அப்படின்னு மனசில் தோணுச்சு. என்ன செய்தி அப்படின்னா, gewählt ist wer die Stimmen, நான் இதில் இப்போ மார்க் பண்ண முடியுமா? ஆ, முடியும். இந்த இடம் தான். Gewählt, gewählt ist wer die Stimmen der Mehrheit der Mitglieder des Bundestages auf sich vereinigt. இது வந்து குருண்ட் கெசட்ஸில் இருக்குது. அதாவது சட்டம், டாய்ச்லாண்டில் உள்ள ஒரு சட்டத்திலிருந்து உள்ள ஒரு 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 செய்தி, ஒரு செய்தி கூட கிடையாது, சட்டத்தில் உள்ள ஒரு பாயிண்ட்டு. கெவேல்ட், கெவேல்ட் அப்படிங்கிறது வேலன் அப்படிங்கிறதுடைய பார்ட்டிசிப்ஸ் வை. வேலன், வேலன் அப்படிங்கிறது தேர்ந்தெடுப்பது, எலெக்ட். ஸோ கெவேட்டில்ஸ், கெவேல்ட் is அப்படின்னா தேர்ந்தெடுக்கப்பட்டவர். தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னா வேர், யார், யார்? இங்கே தான் வந்து இதோடைய அழகு. இப்போ நான் இந்த வீடியோ எடுக்கணும்னு சொன்னதுக்கு காரணமே, நினச்சதுக்கு காரணமே இதுதான். தி ஸ்டிமன், இங்கே பாருங்கள், die Stimmen der Mehrheit der Mitglieder des Bundestages, எல்லாமே கெனட்டிவ்ல வருது இங்கே. இந்த தி ஸ்டிம்மன் மட்டும் அக்குசாட்டிவ், அதை விட்டுடலாம். இப்போ தி ஸ்டிம்மன், ஸ்டிம்மன் அப்படின்னா ஒப்புதல் கொடுப்பது, அதாவது ஆதரிப்பது. யார், வேர், யார்? தி ஸ்டிம்மன், யாருக்கு வந்து அந்த ஆதரவு வந்திருக்கு? தேர் மேர்ஹைட், அதாவது பெரும்பான்மையான, இந்த கெனட்டிவ்னால இது வந்து இதுக்கு இந்த ஸ்டிம்மன் பெரும்பான்மையான ஆதரவு. பெரும்பான்மை ஆதரவு யார்கிட்டேருந்து? தேர் மித்கிளீடர், அந்த ஓட்டு போட்டவங்க கிட்டே இருந்து. எங்கே ஓட்டு போட்டவங்க? தேஸ் புண்டஸ்டாகஸ். இந்த புண்டஸ்டாகஸில் ஓட்டு போட்டவங்க, இந்த இது எப்படி எடுத்துக்கணும்னா, des Bundestages der Mitglieder der Mehrheit die Stimmen, ஒன்றுக்கு ஒன்று அப்படியே சம்பந்தமாக போகுது. அதனால தான் இது வந்து கெனட்டிவ். இப்போது உங்களுக்கான கேள்வி, ஃபெரைனிக்ட் அப்படின்னா என்ன? இதோட இன்ஃபினிட்டிவ் ஃபார்ம் சொல்லுங்கள். இங்கே இருக்குல்ல ஃபெரைனிக்ட், இதோடைய இன்ஃபினிட்டிவ் ஃபார்ம் எழுதுங்க. ஒரு சூப்பரான ஒரு வாக்கியம் நம்ம கெனட்டிவை புரிஞ்சுக்கிறதுக்கு. Deutsch ist sehr einfach.